natrinai padal. நெய்தல் புலவு மணல் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தலைமகன் சிறைப்புறமாகச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். ஞான்ற ஞாயிறு குடமலை மறை மான்ற மாலை மகிழ்ந்த பரதவர் இனிது பெறப்பெருமையின் எளிதினின் மாறு அலவன் ஆடிய புலவு மணல் முன்றில் காமர் சிறுகுடி செல்நெறி வழியின் ஆய் மணி பொதி அவிழ்ந்தாங்கு நெய்தல் புல் இதழ் பொதிந்த பூத் தபமிதிக்கும் மல்லல் இருங் கழி மலி நீர் சேர்ப்பர்க்கு அமைந்து தொழில் கேட்டன்றோ இலமே. வார் கோல் எல் வளை உடைய வாங்கி முயங்கு என கலுழ்ந்த இவ்வூர் எற்று ஆவது கொல் யாம் மற்றொன்று செயினே. மேலைத் திசையிலே சாய்ந்து விழுகின்ற ஆதித்த மண்டிலம் ஆங்குள்ள அத்தமனக் குன்றின்வாய் மறையாநிற்ப மயங்கிய மாலைக் காலத்தில் கட்குடித்து மகிழ்ச்சியுற்ற பரதவ மாக்கள் தாம் வருந்தாது பெற்ற பெரிய மீனை எளிதாக விற்று ஞெண்டு விளையாடிய புலவு நாற்றத்தையுடைய மணல் பரந்த முன்றிலையுடைய நோக்குவார்க்கு விருப்பம் வருகின்ற சிறுகுடியின் கண்ணே செல்லலுற்ற ஒழுங்குபட்ட வழியின் அழகிய நீலமணியின் குவியலை விரித்துப் பரப்பினாற்போல நெய்தலின் புறவிதழான் மூடப்பட்ட மலரைக் கெட மிதித்துச் செல்லா நின்ற வளப்பத்தையுடைய கரிய கழி பொருந்திய நிரம்பிய கடல் நீரையுடைய நெய்தநிலத் தலைவனுக்கு யாம் மனமொத்து இதுகாறும் அவனிட்ட தொழிலைக் கேட்டு அதன்படி நடந்தோமேயில்லை. அங்ஙனமாக என்னை நோக்கி நின் முன் கையில் அணிந்த நெடிய கோற்றொழில் அமைந்த ஒளி பொருந்திய வளைகள் உடையும்படி அச்சிற்பனை அழைத்து அணைத்து முயங்குவாயாக என்று கூறி புலம்பியழுத இவ்வூர்தான் யாம் இனி அவனுக்கு அமைய நடக்கவல்ல வேறொரு காரியத்தைச் செய்துவிட்டால் என்ன பாடுபடுமோ? Natrinai padal தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. சூரியன் மறையும் மாலை வேளையில் பரதவர்கள் மீன் விற்று மகிழும் நெய்தல் நிலத்தில் தலைவி தனிமையில் வாடுகிறாள். ஊரார் தலைவனைத் தழுவிக்கொள்ளுமாறு அவளை வற்புறுத்துகின்றனர். ஆனால் தலைவி தலைவனுக்காக வேறு எதையும் செய்ய நினைக்கிறாள். இதனால் ஊர் என்ன ஆகுமோ என்று கலங்குகிறாள். நெய்தல் நிலத்தின் வளத்தையும் தலைவியின் ஏக்கத்தையும் பாடல் உணர்த்துகிறது.